புள்ளினைவாய் பிளந்திட்டாய் புருகரியின் கொம்பொசித்தாய் கள்ளவரக்கியை மூக்கொடு காவலனைத் தலை கொண்டாய். புள்ளினைவாய் பிளந்திட்டாய் புருகரியின் கொம்பொசித்தாய் கள்ளவரக்கியை மூக்கொடு காவலனைத் தலை கொண்டாய். புள்ளினைவாய் பிளந்திட்டாய் புருகரியின் கொம்பொசித்தாய் கள்ளவரக்கியை மூக்கொடு காவலனைத் தலை கொண்டாய். புள்ளினைவாய் பிளந்திட்டாய் புருகரியின் கொம்பொசித்தாய் கள்ளவரக்கியை மூக்கொடு காவலனைத் தலை கொண்டாய். அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாதடியே நடித்தேன் தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாதடியே நடித்தேன் தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாதடியே நடித்தேன் தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாதடியே நடித்தேன் தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். எருதுகளோடு பொருதி ஏது முலோபாய் காண் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனைக் கால் கொடு பாய்ந்தாய். எருதுகளோடு பொருதி ஏது முலோபாய் காண் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனைக் கால் கொடு பாய்ந்தாய். எருதுகளோடு பொருதி ஏது முலோபாய் காண் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனைக் கால் கொடு பாய்ந்தாய். எருதுகளோடு பொருதி ஏது முலோபாய் காண் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனைக் கால் கொடு பாய்ந்தாய். தெரிவின் கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்டவாராய். தெரிவின் கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்டவாராய். தெரிவின் கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்டவாராய். தெரிவின் கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்டவாராய்.